சங்கை மான் நன்கு மறைந்த ஒரு மரபின் சுடர்.
தமிழகத்தின் பழமையான நீர்நிலைகளில் தொலைந்து போன ஒரு உலகத்தைச் சேர்ந்த ஓர் உயிரினம் சங்கை மான் என்று அழைக்கப்படுகிறது. இது தன் அழகிய நடைமுறைகளால் நடன மான் என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறது. தற்போது இது பவளமணிக்குடா போன்ற தாக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே வாழும் நிலையில் உள்ளது.
காவிரி ஆற்றின் பழைய கரைகளின் அருகே ஒரு மூத்த வனத்தகவலாளர் கோபாலன் தன்னுடைய ஆராய்ச்சியில் மூழ்கிக் கிடந்தார். தமிழ்நாட்டின் நீர்நிலைகள் பல்வேறு அரிய உயிரினங்களின் விலங்குப் பாசுபங்களைக் கொண்டிருந்ததற்கான ஆதாரங்களை பெரும்பாலும் மர்மமாகவே காண்பித்தன. ஒருநாள் ஒரு தொலைதூர மண்கட்டுக்குள் பதிந்திருந்த சிறிய எலும்புக்கூட்டைக் கண்டுபிடித்தார். அது சங்கை மான் இனத்திற்கு உரியதென்பதை அவருடைய பார்வை உறுதியாக உணர்ந்தது.
அதன் தோற்றம் மற்றும் தனித்தன்மை.
உடல் அமைப்பு.
குறுகிய தோற்றமுள்ள அழகான கொம்புகள்.
மிதமான நீளத்துடன் கூடிய பழுப்பு நிறத்தோல்.
நடத்தை.
அதன் நடனம் போன்ற நடைமுறையால் பெயர் பெற்றது.
ஈரமான நிலத்தில் ஒவ்வொரு குதிப்பும் நீர் மற்றும் களைகளை தாண்டி செல்லும்.
சேரும் இடம்.
குளங்கள் மற்றும் ஈர காடுகளில் வாழும் திறமை.
சங்கையின் பழமையான இடங்கள்.
தமிழகத்தின் நீர்நிலைகள் இதற்கு ஏற்ற இடமாக இருந்தாலும் இன்றோ இவை அழிந்து வருகின்றன. பள்ளிக்கரைகள்,
நிலத்தடி நீர்நிலைகளின் உலர்ச்சி.
சூழல் மாசுபாடு மற்றும் மக்கள் அக்கறையின் பின்வாங்கல்.
காப்பாற்றும் முயற்சிகள்.
கோபாலன் தன் முயற்சிகளின் மூலம் சங்கை மான் மீண்டும் தமிழ்நாட்டின் நீர்நிலைகளில் வாழும் ஒரு வாய்ப்பை உருவாக்க விரும்பினார். பாலைவனப்படி மண்டலங்களை காப்பாற்றல்.
தமிழக அரசு மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து நீர்நிலைகளை மருதுணையாக மாற்றினர்.
இனப்பெருக்க கூடங்கள் உருவாக்கம்.
காப்பகங்களில் சில சங்கை மான்களை வளர்த்து சுற்றுப்புற காடுகளில் மீண்டும் அறிமுகப்படுத்தினார்.
சூழல் விழிப்புணர்வு.
மாணவர்களுக்கு இந்த விலங்கின் தொன்மை மற்றும் முக்கியத்துவத்தை விளக்கும் நிகழ்ச்சிகள்.
முடிவில்
சங்கை மான் மறைந்தது போலவே தொலைந்த இனம் என்று கருதப்பட்டாலும் கோபாலனின் முயற்சிகள் அதை மறுபடியும் இயற்கையின் அடையாளமாக வாழச் செய்தன. சில ஆண்டுகளில் அது மீண்டும் தமிழ்நாட்டின் ஈரக்காடுகளுக்கு வருகை புரிந்ததை மகிழ்ச்சியுடன் உறுதிப்படுத்தினான்.
சிந்தனை.
இயற்கையின் சில ஓவியங்கள் எப்போது மறைந்துவிடுமோ என்று தெரியாது. ஆனால் மனிதனின் முயற்சியால் அவை மீண்டும் உயிர்ப்பிக்கப்படலாம்.
அழிந்தவை மீண்டும் வாழட்டும். இயற்கையை காப்போம்.